வணக்கம் நண்பர்களே, Tamil Rasi palan Guru சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த நாளில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கடக ராசி பலன்களை பகிர்ந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் சேர்க்க வந்திருக்கிறேன். தன்னம்பிக்கையுடன் தொடங்கும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கான கதவை திறக்கும். உழைப்பும் நம்பிக்கையும் உங்கள் ஜோதிட அஞ்சல். இரண்டாயிரத்து இருபத்தைந்து கடக ராசி பலன் முழுமையான தகவல்கள். தொழில் மற்றும் தொழில் முனைவோர். இந்த ஆண்டு தொழில்துறையில் பலவகை மாற்றங்களும் முன்னேற்றங்களும் காத்திருக்கின்றன. நீங்கள் பாராட்டப்படக்கூடிய தரமான வேலை செய்வீர்கள். புது தொழில்முனைவுகளை முயற்சிக்க சிறந்த ஆண்டு. அதிகாரிகளிடம் உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தொழில்முனைவோருக்கு விரிவாக்க முயற்சிகள் சாதகமாக இருக்கும். எதிர்பாராத லாபங்கள் புதிய செயல்திட்டங்களால் கிடைக்கும். கணவன் மனைவி உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கை. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குடும்ப உறவுகளில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படக்கூடும். உங்கள் துணையின் ஆதரவுடன் உங்கள் வாழ்க்கை முடிந்தும் மகிழ்ச்சியாக இருக்கும். தாம்பத்திய வாழ்வில் ஒருமித்த எண்ணங்களால் அமைதி நிலவும். குடும்பத்தினரின் ஆரோக்கியத்திற்கு பகிரங்க கவனம் தேவைப்படும். குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் திருப்தி ஏற்படும். கல்வி மற்றும் மாணவர்கள். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு கல்வியில் சிறந்த வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உண்டு. தேர்வுகளுக்கு முன் உழைப்பின் உச்சத்தை காட்ட வேண்டும். மார்ச் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் முக்கிய முடிவுகள் சிறந்தவையாக இருக்கும். உயர்கல்விக்கான வாய்ப்புகள் வெளிநாட்டில் தேடும் மாணவர்களுக்கு கிடைக்கும். கலை, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத் துறையில் ஆர்வம் செலுத்துவோர் அதிக வெற்றியை காணலாம். உடல்நலம் மற்றும் மனநிலை. கடக ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தை பேணுவதில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை தவிர்க்க தினசரி தியானம் உதவும். மூட்டு வலி மற்றும் தசை பிரச்சனைகளுக்கு சிகிச்சை தேவைப்படலாம். ஆரோக்கியமான உணவு பழக்கங்களும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையும் மிக அவசியம். மனநிலையை உயர்வாக வைத்துக்கொள்ள ஒவ்வொரு நாளும் எளிய சிந்தனைகளை பின்பற்றுங்கள். அனுகூலமான நாட்கள் மற்றும் பரிகாரங்கள். அனுகூலமான நாட்கள் திங்கள் மற்றும் வியாழன். அனுகூலமான நிறங்கள் வெள்ளை மற்றும் இளஞ்சிவப்பு. பரிகாரங்கள். சனிக்கிழமைகளில் நவகிரக வழிபாடு செய்யுங்கள். அம்மனை வழிபட பௌர்ணமி தினங்களில் தீபம் ஏற்றி மனநிம்மதியை பெறலாம். தர்ப்பணம் அல்லது தர்மகாரியங்களை செய்யுங்கள். ஆன்மீக பலன்கள். ஆன்மீகத்தில் ஈடுபட இது மிக நல்ல ஆண்டாக இருக்கும். தெய்வீக தரிசனங்கள் மற்றும் தர்ம சாதனைகளில் மனநிறைவு கிடைக்கும்.
குபேர லட்சுமி வழிபாட்டை வெள்ளிக்கிழமைகளில் செய்ய உங்களை பொருளாதார ரீதியாக மேம்படுத்தும். இந்த ஆண்டில் உங்கள் பெரிய கனவு என்ன? அதை அடைய நாங்கள் செய்யக்கூடிய உதவிகளை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு உகந்த பரிகாரங்கள் மற்றும் ஆன்மீக வழிகாட்டல்களை நாங்கள் வழங்குகிறோம். சேனலை ஆதரிக்கவும். நம்பிக்கை மற்றும் முயற்சி கொண்டவர்களுக்கு வெற்றி உறுதி. வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் புதிய வாய்ப்புகளுக்கு வாயிலாகும். நன்றி. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் ஷேர் செய்யவும். எங்களது தமிழ் ராசி பலன் குரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நலனுக்கான இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துகளை கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு பேராற்றல்.